ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா ஒரு டிசைன் ப்ளவுஸ் ஒன்று தைக்க போகிறோம். அது தைக்கலாம் வாங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு மூணு இன்ச்சில் சின்ன சின்ன பிட்டாக மூணு இன்ச்சில் நம்ம வெட்டி அதை நல்லா முக்கோணமாக மடித்து தச்சுக்கிட்டோம். நல்லா அந்த பிசுரெல்லாம் கழிச்சிட்டு இந்த மாதிரி அழகாக சம்சா மாடலில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ ரவுண்டு நெக்குக்கு நம்ம வந்து அதை எப்படி மடிக்கிறோம் பாருங்கள். மடித்து அப்படியே மேலே வச்சு தையல் போட்டுக்கிறோம். இது மாதிரி தையல் போடும்போது நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா அழகாக கிடைக்கும் பாருங்கள். இதில் வந்து த இப்படி தச்சுக்கிறது நல்லா ஈஸியான டிசைன். நம்ம இருக்கிற துணியை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் ப்ளவுஸு நம்ம தச்சிடலாம். இப்போ அது மாதிரி தச்சுக்கிட்டு மேலே நான் வந்து லேஸ் வச்சு தைக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி கட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு மாடல்லையும் அந்த டிசைன் த தச்சிருக்கோம் இல்லைங்களா, பச்சை கலரும் கோல்டு கலரும். அதில் வந்து இந்த கோல்டு கலர் மணி வச்சு ஒரே கலர் மணி தான் எல்லாத்துலேயும் வச்சு நம்ம கட்டிக்கிறோம். இப்போ இது மாதிரி நம்ம இந்த மணிகளை எல்லா மணியும் கட்டினோம்னா டிசைன் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் அந்த மணி வந்து இதிலே சின்ன சைஸாகவும் இருக்கும். சின்னதாக இருந்தால் மூணு மணி வச்சு கட்டணும். இது ஒரே மணியாக நல்லா உருண்டையாக ஒரு மணி வச்சு கட்டிக்கிட்டேன். அப்புறம் அந்த இடுப்புக்கு டாட் போட்டுக்கிட்டேன். நம்ம இப்போ பேக் டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பக்கத்துக்கான கழுத்து வைக்கிறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் பக்கத்தில், அதாவது முன் பக்கத்துக்கான கழுத்து கிராஸ் பீஸ் எடுத்து நம்ம அதில் அப்படியே நான் ரெட்டையாக மடித்து தச்சுக்கிட்டோம். தச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு துணி விட்ருக்கோம் பாருங்கள். அப்படியே பரட்டிக்க வேண்டியதுதான். பரட்டி நம்ம அமுக்கு தையல் ஒன்று, ஒரு ஊசி எடை தையல் ஒன்று மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ நான் அது மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கழுத்து இது மாதிரி டிசைன் வச்சு த டிசைன் இல்லாமல் சிம்பிளாக முன் பக்கத்துக்கு வந்து டிசைன் தேவையில்லை. அதுக்காக நான் வந்து இது மாதிரி தைச்சிக்கிட்டேன். ஒரு பக்கம் நம்ம வேணால் வச்சுக்கலாம், கஸ்டமர் வந்து அதை நம்மள்கிட்ட கேட்கல. அதுக்காக நான் வந்து கழுத்து வந்து இது மாதிரி வச்சுருக்கேன். பொதுவாகவே லைனிங் ப்ளவுஸ்னால் வந்து நம்ம பிசுறு தெரியாமல் நல்லா தைச்சோம்னா, பிசுறெல்லாம் உருட்டி விட்டு தச்சு பெரட்டி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா, நான் பாருங்கள் அந்த கிராஸ் பட்டி கூட பிசுறு தெரியாமல் தான் தைச்சிருக்கேன். அது மாதிரி லைனிங்கும் வந்து பிசுறு தெரியாமல் தச்சு பெரட்டிக்கிட்டு தான் மேலே தையல் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பக்கத்துக்கான கழுத்து தச்சுக்கிட்டோம் பாருங்கள். ரெண்டு தையல் போடும்போது நம்மளுக்கு அழகாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். இந்த இது மாதிரி நம்ம கழுத்து தச்சு போட்டோம், கிராஸ் பீஸ் வச்சு தச்சுட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். அந்த வளைஞ்சு கொடுக்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த டாட்டெல்லாம் போட்டு ஃப்ரண்ட் கழுத்தும் நம்ம தச்சுக்கிட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு கப் சைஸும் பாருங்கள் கரெக்டாக நம்மளுக்கு அந்த நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான அளவு எவ்வளவோ அதை மென்ஷன் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட்டு போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்மள பின்பக்க அளவையும் முன்பக்க அளவையும் எடுத்து போட்டு ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் பாருங்கள். கரெக்டாக கழுத்து பக்கத்தை கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணணும். எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னா, கை பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கை ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். மறுபடியும் கை வந்து நல்லா சென்டரில் எடுத்து வச்சு நம்ம அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணியிருப்போம்.
வெட்டிட்டு அதனால அந்த சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து ஒரு பக்கம் தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி தைச்சோம்னா கை வந்து பெறலாமல் நல்லா அந்த கிராஸ் பாட்டத்துக்கு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு துணியெல்லாம் எதையும் இழுக்க வேண்டியதில்லை. கையும் தச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே ஒரு ஓவர்லாக் போட்டுக்கிறோம். அப்புறம் அப்படி ஓவர்லாக் போட்டால் தான் நம்மளுக்கு நல்லது. ரெண்டு துணியவும் சேர்த்து வச்சு கை துணி ரெண்டையுமே நம்ம ரெண்டு நம்ம உடம்பு துணியவும் சேர்த்து வச்சு நம்ம ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணுற பாருங்க, கை அளவுலேருந்து நம்ம நெட்டாக பிடிக்கணும். அப்போ அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபஸ்ட்டு கார்னர்லேயே நம்ம அளவு எடுத்து ஜாயின் பண்ணிக்கிறணும். அப்போ தான் கரெக்டாக அளவு இருக்கும். இப்போ நம்ம முண்டா அளவுலேருந்து ஷோல்டர் அளவுலேருந்து எடுத்து தச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இடுப்புக்கும் நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அது மாதிரி தச்சுக்கிட்டு நம்ம பாருங்கள், மீதம் நிறையா துணியாக இருந்தால் நம்ம கட் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்பவும் இருந்தால் பெருசாக இருக்கும். அதனால் கை ஜாயின் பண்ணிவிட்டு அந்த துணியை நம்ம மீதம் இருக்க அகலமாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து சூப்பராக ஒரு ஜாக்கெட் வந்து ஈஸியான முறையில் நம்ம தச்சுட்டோம். அது மாதிரி பட்டன் பட்டி காஜா பட்டியும் பாருங்கள், கஸ்டமர் எந்த அளவு கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ஒரு ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ப்ளவுஸ் அளவு எடுத்து நம்ம தச்சு துணியிலேயே நம்ம ஒரு டிசைனை கொடுத்து போட்டோம் அப்படின்னா நான் இன்னும் நல்லா இருக்கும். நம்மளுக்கு அதிகம் அந்த லேஸ் வாங்குகிற செலவெல்லாம் இருக்காது. இது மாதிரி தச்சு கொடுத்தோம்னா கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட விரும்பி கொடுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் தச்சு பாருங்கள். இப்போ இந்த புடவைக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் இது புடவையிலே இருந்த ப்ளவுஸ் துணி தான் கட் பண்ணி நம்ம லைனிங் மட்டும் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சூப்பராக நம்ம ப்ளவுஸை தச்சிட்டோம். பாருங்கள், மயில் எவ்வளோ அழகாக இருக்கணும். அதே மாதிரி அதில் பார்டர் இருந்துச்சு, அதனால நான் கைக்கு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த மயிலை வந்து கைக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் பாருங்கள் எவ்வளோ அழகாக நான் தச்சிருக்கேன்ட்டு. இந்த இது மாதிரி ஈஸியாக கற்றுக்கலாம். தைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக கற்றுக்கலாம். Okay, thanks.